வணக்கம் இன்றைய மாவட்ட செய்திகள் தர்மபுரி தேவரசன் பட்டியை சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் சென்றனர் உள்ள காவிரி ஆற்றில் எத்தமடவு பகுதியில் திதி கொடுத்துவிட்டு ஆற்றில் குளித்தனர் ராஜேந்திரன் மற்றும் அவரது பேரன் விக்னேஷ் ஆற்றில் குளிக்கும் போது ஆழமான பகுதி சூழலில் கொண்டனர் அதிர்ஷ்டவசமாக ராஜேந்திரனை உறவினர்கள் மீட்டு தர்மபுரி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர் விக்னேஷ் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டார் உறவினர்கள் உடனடியாக ஒகேனக்கல் போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தனர் உடலை மீட்க போலீஸ் தரப்பில் இருபதாயிரம் ரூபாய் கேட்டனர் முன்பணமாக ஏழாயிரம் ரூபாய் கொடுத்த நிலையில் உடலை தேடாமல் மெத்தனம் காட்டி வருவதாக உறவினர்கள் குற்றம் சாட்டினர் எங்க அத்தை கார்த்திகாவது வரணுங்கன்னா கார்த்திகா வரும்போது தவறி போய்தானா தென்னில போயிட்டு நெத்து போய்தானா நேற்று சேர்த்தவன் காலைல பன்னெண்டு மணிக்கு சேர்த்தவானா போய் போலீஸ்க்கு தகவல் கொடுத்து தகவல்கொடுத்துங்க அவங்க எந்த ஒரு ஸ்டெப் எடுக்காத வந்து வந்து மேலே உட்காந்துட்டே போயிட்டாங்கண்ணா இருபதாயிரம் ரூபா பணமும் பேசி விட்டாங்கண்ணா அந்த படைக்காரருக்கு பேசி எடுக்கிறதுக்கு அதில் ஏழாயிரம் ரூபாய் நீத்து கொடுத்தங்கண்ணா மிச்சகாச நீ கொடுக்குறேங்க எடுத்து கொடுத்து கொடுக்குற இருபதாயிரம் கொடுக்குறேன்னு சொன்னாங்களே போலீஸும் ஸ்டெப் எடுக்கல பையனும் ஸ்டெப் எடுக்கலண்ணா வந்தாங்கண்ணா இப்போ வந்து உக்காந்துட்டு போயிட்டாங்கண்ணா எங்கள் பையன் விக்னேஷ் வேணும்ன்னா விக்னேஷு வேணும்னா என்னால் முடியலண்ணா ஏமாத்துறாங்கண்ணா போலீஸ் ஏமாத்துறாங்க பையனை ஏமாத்துறாங்கண்ணா ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் மாடுறாங்கண்ணா நாடகனா எல்லாமே நாடகனா பொய் வாழ்க்கைண்ணா எல்லாமே முடிச்சுட்டு எங்கள் பையன் போச்சு அண்ணா அண்ணா எனக்கு பையன் எடுத்து கொடுங்கண்ணா போலீஸ்க்கு கேட்டதுக்கு நாங்கள் தேடணாங்க தேடவே இல்லை உள்ளே போய் தேடவே இல்லை பொய் சொல்கிறாங்க போகிறாங்க போட்டோ எடுக்கிறாங்க வந்துடுறாங்க போட்டில் போகிறாங்க போட்டோ எடுக்கிறாங்க வந்துடுறாங்க படகுக்காரரை கேட்டால் நாங்கள் புன எடுத்து கொடுத்தா அவங்க பேர் வாங்கிட்டு போயிடுறாங்க போட்டோ போட்டுக்கிறாங்க நாங்கள் எடுத்த மாதிரி போட்டோ போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்களே என்னத்துக்கு இந்த போப்பு என்னத்துக்கு இந்த வாழ்க்கை பயிரும் பயிரே தேவையில்லையே ஒகேனக்களுக்கு போலீஸ் தேவைன்னே தேவல்லி எதுக்கு அரசாங்கம் வேணா சம்பளம் கொடுத்துனா உங்களுக்கு எதுக்கு வீண் வேஸ்ட்டா கவர்மெண்ட்டு பார்க்காதான் இது பார்க்கும் பார்க்கணும் எங்கள் பையனை கண்டிப்பாக எடுத்துருந்தா போனு எடுத்து கொடுக்க சொல்லுங்க ரெண்டு நாளாக ஏமாற்றிட்டாங்க ரெண்டு நாளாக ஏமாற்றிட்டாங்க ரெண்டு நாளாக தமிழகம் முதல்வருக்கு அது பையனை எடுத்து கொடுக்கறதுக்கு வேண்டுகோள் பண்ணுற மாதிரி கேட்டுக்கணும் ஐயா தமிழக முதல்வரே இவங்களெல்லாம் ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க சொல்லணும் ஏமாத்துறாங்க ஏமாத்துறாங்க எல்லாமே ஏமாத்துறேன் நாடகம் பையன் போயிட்டாங்க தெரியல இவங்களெல்லாம் ஒரு வழி பண்ணணும் உத்து பாருங்க உத்து பாருங்க தமிழ்நாடு அரசாங்கம் கவர்மெண்ட்டே பார்த்துக்கணும் திருச்சி மாவட்ட ஆறுகளில் தண்ணீர் வற்றி வருவதால் பதுங்கியிருக்கும் முதலைகள் கரைப்பகுதிக்கு படையெடுக்கின்றன இன்று அதிகாலை முதல் முக்கொம்பு பகுதியில் முதலை கரையில் சுற்றித் தெய்வதாக மாவட்ட வன அலுவலர் கிருத்திகாவிற்கு தகவல் கிடைத்தது உதவி வன பாதுகாவலர்கள் வனச்சரக அலுவலர் பணியாளர்கள் மற்றும் விலங்குகள் நல ஆர்வலர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் கொண்ட குழு முக்கொம்பு கொடியாளம் கிராமத்தில் கரையோரம் பதுங்கியிருந்த முதலையை பிடித்தனர் முதலையை பாதுகாப்பான வாழ்விடத்தில் வனத்துறையினர் வெட்டனர் ஆறு மற்றும் வாய்க்கால்களில் முதலைகள் தென்பட்டால் திருச்சி மாவட்ட வனத்துறை அலுவலகத்திற்கு தகவல் தருமாறு வனத்துறையினர் கேட்டுக் கொண்டனர் நீர்நிலைகளில் முதலைகள் நடமாட்டம் உள்ளதால் பொதுமக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என வனத்துறையினர் எச்சரித்தனர் சேலம் மாவட்டம் ஆத்தூர் பழைய பேருந்து நிலையம் எதிரில் சேலம் கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்த கோரி மாவட்ட செயலாளர் இளங்கோவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது முன்னதாக உடையாா்பாளையம் காந்தி சிலையிலிருந்து தொடங்கிய ஊர்வலம் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் நிறைவடைந்தது இதில் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி சிங்கமலாச்சியாபுரத்தில் ஜான் கேப்ரியன் என்பவருக்கு சொந்தமான விம் தீப்பெட்டி தொழிற்சாலை உள்ளது இன்று காலையில் பணியாளர்கள் தீப்பெட்டிக்கான ரசாயன கலவையை பாய்லரில் கலக்கிக் கொண்டிருந்தனர் அப்போது பாய்லர் திடீரென வெடித்து சிதறியது இதனால் ஆலைக்குள் இறந்த பணியாளர்கள் உடனடியாக வெளியேறினர் சிவகாசி தீயணைப்பு வீரர்கள் இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் மூலம் ஒரு மணி நேரம் போராடி தீயை கட்டுப்படுத்தினர் தீப்பெட்டி மற்றும் தீக்குச்ச தயாரிக்க பயன்படும் இயந்திரங்கள் தீயில் எரிந்து சேதமானது தீ விபத்து குறித்து திருத்தங்கள் போலீசார் விசாரிக்கின்றனர்